பல்லாவரத்துல தண்ணி குடித்து பல பேர் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு அமைச்சர் சொல்றாரு, 300 பேர் குடிச்சிருந்தா 300 பேர் தானே பாதிக்கப்பட்டிருக்கணும். இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. இப்ப எல்லாரும் பாதிக்கப்பட்டு நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னா என்ன கணக்கு? மக்கள் மீது குற்றம் சாட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக நிச்சயமாக தண்ணீரில் கண்டாமினேஷன் இருக்கிறது. அதை மக்கள் பாட்டில புடிச்சு காமிக்கும் போதே தண்ணி நிறம் மாறி இருக்கிறது. ஆக எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்ளுங்கள். தான் நிர்வாக திறமை என்றால் நான் கேட்கிறேன், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எவ்வளவு ஃபீல்ட்ல நிற்கிறாங்க, எவ்வளவு களத்தில் நிற்கிறார்கள். ஆனா இதை எதிர்க்கட்சிகள் எல்லாம் இதை அரசியலாக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அரசியல் இன்னும் முதலமைச்சர் அவர்களின் பேச்சிலும் அமைச்சர்கள் பேச்சிலும் ஒரு இறுமாப்பு இருக்கிறது. மக்களுக்காக யார் எதை சொன்னாலும் மதிப்பதில்லை. அதே மாதிரி சாத்தனூர் அணை இன்னைக்கு வெள்ள நிர்ணயத்திற்கு ஏற்பாற்போல் மேலிடர் மேலாண்மைக்கு ஏற்றாற்போல் அங்கே அணை திறந்து விடப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நதிநீர் மேலாண்மை உள்ளவர்கள் சொல்கிறார்கள். ஒரு TMC தண்ணீர் குறைவா இருக்கும் போதே திறந்து விடப்பட்டிருக்க வேண்டும். ஆனா திறந்து விடாம இன்னைக்கு முற்றிலுமாக மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு மிகவும் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழக அரசு இந்த மழை வெள்ள நீர் மேலாண்மையில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. இதுதான் உங்களது நிர்வாகம் என்றால், திராவிட மாடல் நிர்வாகம் என்றால் இதைத்தான் மக்களுக்கு நீங்கள் வலியுறுத்துகிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, உதய சூரியனை பார்த்து கண்ணு கூசுதான் எல்லாருக்கும். உதய சூரியனை பார்த்து கண்ணு கூசுதான். உங்களோட நிர்வாக திறமை சொல்வதற்குள் எங்களது வாய் கூசுகிறது. மக்களின் பரிதவிப்பை கேட்கும் போது காது வலிக்கிறது, பரிதவிக்கிறது. ஆனா நீங்க இன்னும் சமூக நீதியை பற்றி, மொழி அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னொன்று, 29ஆம் தேதியே மத்திய நீர்நிலை மேலாண்மை அமைப்பு எச்சரிக்கை விட்டுவிட்டார்கள். மத்திய அரசு சொன்னா நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஆனா மத்திய அரசு ஆற்றில் நீர் அணையில் அதிகரித்து விட்டது, திறந்து விடுங்கள் சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? ஆக என்ன அரசியல் செய்கிறீர்கள்? எல்லாவற்றிலும் அரசியல் செய்கிறீர்கள். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மக்களின் உடனே முதலமைச்சர் அங்கே சென்று பரிதவிக்கும் மக்களுக்கு அத்தனை உதவிகளையும் செய்ய வேண்டும்.
அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து மக்கள் மீது தான் தப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. அதே அமைச்சர் மா சுப்பிரமணியன் தண்ணியை நம்ம செக் பண்றோம், ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
இல்ல, அதத்தான் சொல்றேன். இப்ப அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்கள் பேச்சிலும் ஒரு இறுமாப்பு இருக்கிறது. அமைச்சர்களை மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். சாத்தூர் அமைச்சர் சொல்றாரு, முதலமைச்சர் நிர்வாக திறமையினால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நிர்வாக திறமையினால் தான் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணி லேட்டா திறந்து விடுறீங்களா? மக்கள் அங்கே பூஞ்சை உள்ள உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தின் மூலமாக. காளான் உள்ள பூஞ்சை காளான் உள்ள உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தூக்கி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு அமைச்சர்கள் பேசுவதை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏன்னா அமைச்சர்கள் எல்லா குற்றச்சாட்டையும் மக்கள் மீது செலுத்தி விடுகிறார்கள். சேரளித்தாலும் அது மக்கள் இல்ல, மேல அவங்களுக்கு தண்ணி இது மெடிக்கல் எமர்ஜென்சி, தண்ணி கண்டாமினேட் ஆகுறது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. நான் கேக்குறேன், குடி தண்ணீருக்கு தர நிர்ணய சான்றிதழ் கொடுத்திருக்கிறீர்களா?
குடிநீருக்கு தர நிர்ணய சான்றிதழ் மத்திய அரசு பாட்டில் தண்ணிக்கே தர நிர்ணயம் கேட்கறாங்க. தர நிர்ணயம் கொடுத்திருக்கிறீர்களா? இன்னைக்கு இன்னும் ரிசல்ட்டே வரல, அதுக்குள்ள கண்டாமினேஷன் இல்ல. எல்லாவற்றுக்கும் மேல தண்ணி குடி மீன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. நீ மீன் சாப்பிட்டதுனாலதான் வந்தது. அப்ப என்ன ஒரு ஒரு வீட்டுக்கா போய் அவங்க என்ன சாப்பிட்டாங்க, அதனாலதான் வாந்தி பேதி வந்ததுன்னு நம்ம அமைச்சர்கள் அந்த அளவிற்கு இறங்கி விடுவார்கள் போலதான் தோன்றுகிறது. மிக வருத்தமாக இருக்கிறது.